Muthukumaran அவர்கள் வந்து பவித்ராவை பத்தி இப்படி சொன்னாரு, வர்ஷினியை பத்தி இப்படி சொன்னாரு அப்படின்னு ஒரு பொய்யான விடயம், யாருமே பார்க்காத விடயம், அதான் எடிட் பண்ணப்பட்ட விடயங்களை நேற்று நைட்ல இருந்து பரப்பி கொண்டிருந்தாங்க. அதுக்கு மக்கள் குறும்படத்தை போட்டு செருப்படி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அன்ஷிதா இவர் நாமினேட் பண்ணிட்டாரு, இவர் வந்து சேவ் கேம் ஆடுறாரு அப்படின்னாங்க. அதுக்கு மக்கள் குறும்படத்தை போட்டு, நானும் இதற்கு முதல் வீடியோ போட்டிருக்கேன் என்ன நடந்துச்சு அப்படின்னு, அதுக்கு மக்கள் குறும்படம் போட்டு செருப்படி கொடுத்துட்டாங்க. இப்ப வந்து என்ன அப்படின்னா, முத்துக்குமரன் அவர்கள் வந்து Soundariyaவை பத்தி பார்த்து இப்படி சொன்னார் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு பகுதியா சொன்னது. அது வந்து நிறைய படங்கள்ல இப்ப நம்ம உச்சத்துல இருக்கிற நடிகர்கள் அப்படின்னு நம்ம கொண்டாடுற நடிகர்களே பல டிவியில அந்த படங்கள் ஒளிபரப்பாக்கக்குள்ள அப்படியான வார்த்தைகள் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸ்டைலா இருந்துச்சு, அது ஜோக்கா இருந்துச்சு. அப்ப அது மக்கள் வந்து எதையுமே பெருசா வந்து கணக்கெடுக்கல, சரியா? அது வந்து ஒரு ஜோக்கா பார்க்கப்பட்டது. அது அந்த டிவியில வர காட்சிகளை விட முத்துக்குமரன் அவர்கள் சொன்னது பெரிய விடயமெல்லாம் இல்லை. இதுல இப்ப மக்கள் Soundariya குறும்படம் போடுறாங்க என்ன அப்படின்னா, முத்துக்குமரன் அவர்கள் சொன்னது ஒரு காமெடியா தான் இருந்துச்சு. இந்த பிஆர் டீம் தான் அதை வேற மாதிரி காமிக்குது. ஆனா Soundariya ஜெஃப்ரி வந்து மூணா நாலாவது இந்த வர்ஷினி வந்திருப்பாங்கல்ல வைல்ட் கார்டு என்ட்ரி, அந்த வீக் அந்த நைட்டு ஜெஃப்ரி Soundariya அந்த கேட்டு கிட்ட இருந்து கொண்டு பச்சையா படு பச்சையா கேவலமா அந்த கெட்ட வார்த்தைகள், நான் சொல்ல முடியாத அளவுக்கு கெட்ட வார்த்தைகளை ஜெஃப்ரியும் Soundariyaவும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அதற்கு பிக் பாஸ் டீம் வந்து லைவ்லயே பீஃப் போட்டுட்டு, சரியா? அப்ப பீஃப் போடுற அளவுக்கு எப்படியான வார்த்தைகளை அவங்க பேசியிருக்காங்க அப்படின்னா அது எப்படி சொல்லலாம்? இது ஒரு படம் தியேட்டருக்கு வருது அப்படின்னா அப்படியான அந்த வார்த்தைகளை சென்சார் போர்டு வந்து தடை செய்யறதுக்கு அளவான வார்த்தைகளை Soundariyaவும் ஜெஃப்ரியும் பேசிக் கொண்டிருந்தாங்க. அக்காவும் தம்பியுமா எட்டு செருப்ப, சரியா? அப்படி பேசி கொண்டிருந்தாங்க. அப்ப இந்த குறும்படங்கள் வந்து போய்கொண்டிருக்கு. இவங்க பண்றது என்னன்னா, பிரதீப்பை போல முத்துவுக்கு வந்து ஒரு தப்பான இமேஜ் காமிச்சு முத்துவை வெளியில அனுப்புற பிளான் தான் இருக்காங்க. அப்படின்னா 10 ரெட் கார்டு வந்து Soundariya கொடுக்கணும். நான் ஓப்பனா சேலஞ்ச் பண்றேன், இந்த சீசன் 8ஓட டைட்டில் வின்னர் முத்துக்குமரன், சரியா? அதே நேரத்துல Soundariyaவுக்கு டைட்டில் கனவுலையும் கிடைக்காது. ஓப்பன் சேலஞ்ச், சரியா? இது வந்து முத்துக்குமரன் அவர்களுடைய அந்த வெற்றி, அந்த வன்மம், அதாவது அவருடைய வெற்றியை தடுக்கணும் என்றதற்காக இந்த பணக்கார சக்திகள் வந்து வன்மத்துல வந்து இரவா பண்ற விடயங்கள், சரிங்களா? சோ ஏன்டா இந்த மானக்கெட்ட புலப்பு அப்படின்னு தான் இருக்கு. சரி, இது ஒரு விடயம் மக்களே. அடுத்த இன்னொரு விடயம் என்னன்னா, இப்ப Sachana அவர்கள் ஏதாவது சின்னனா பண்ணா கூட ஒரு அதை வந்து பெருசா எல்லா வாய்களும் கேவலமா பேசுது. Sachana அப்படி பண்ணா, Sachana அப்படி பண்ணா அப்படின்னு. நான் இன்னைக்கு போட்ட வீடியோ எல்லாமே லைவ்ல நடந்தது. அதை பத்தி எவனாவது பேசுனானா? இல்ல. ஏன்னா அதெல்லாமே Soundariyaக்கு அகேன்ஸ்டா இருக்கு. அப்ப Soundariyaக்கு அகேன்ஸ்டா இருக்கிறத வந்து பேசுறானுங்க இல்ல. எனக்கு தெரிஞ்சது 99% ரிவ்யூவர்ஸ். அதே நேரத்தில் Sachana Muthukumar அவர்களை பத்தி எங்கடா புள்ள கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு போட்டு பேசி கொண்டிருக்காங்க. மக்களை, நம்ம எல்லாருக்கும் கண் இருக்கு, காது இருக்கு, வாய் இருக்கு, ஓடுறது ஒரே மாதிரியான ரத்தம் தான். அப்ப எனக்கு புரியல மக்கள், இவனுங்க ஏன் இப்படி மானத்தை வித்து பொழப்பு நடத்துறாங்க அப்படின்னு. சரி, அப்ப Sachana அவர்கள் அந்த கேக் விடயத்தை இப்ப பெருசா பேசுறீங்கல்ல, அதை வந்து தப்பா சொல்றீங்கல்ல, அப்ப இந்த Soundariya பண்ண கேவலம். இன்னைக்கு ஒரு வீடியோ வந்துச்சு, ஜெஃப்ரியோட அவங்க தடவி கொண்டிருக்கிறது, ஒட்டி உறவாடி கொண்டிருக்கிறது, பேசின கெட்ட வார்த்தைகள், அதோட கம்பேர் பண்ணிக்கல Sachana எவ்வளோ மேல்டா. Sachana கிட்ட கூட இந்த Soundariya வர முடியாது. இன்னொன்னு ஒஃபிஷியலி Sachana, Soundariya, ஜாக்லின், பவித்ரா எல்லாருக்கும் ஈக்குவலாக தான் ஓட் வருது. சரியா? மக்கள் கரெக்டாக தான் ஓட் போடுறாங்க. ஆனால் எனக்கு கவலையா இருக்கு என்ன அப்படின்னா, மனசாட்சி இல்லாமல் ரிவ்யூவர்ஸ் வந்து போடுகிற எலும்பு துண்டுக்காக இப்படி பண்றீங்களே, உங்களை பார்க்கக்குள்ள கேவலமா இருக்கு. நாளைக்கு உங்களை மீட் பண்ணக்குள்ள எனக்கு உங்களோட மூஞ்ச தெரியாம நீங்க பண்ண கேவலம் தான் தெரிய வரும். அது நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க மக்களை, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஒருத்தனும் உண்மையை பேசுறான்னு இல்லை, சரிங்களா? அத்தனை பேரும் Soundariya கடுமையா மாறிட்டானுங்க. நன்றி.